இது நமது மாவட்டத்தில் மக்களை மிக அச்சுறுத்துகின்ற வகையில் ஸ்ரீவைகுண்டம் வட்டம் கருங்குளம் ஒன்றியத்தில் பொட்டலூரணி அந்த பகுதியில் மூன்று மீன் கழிவுகளை வைத்து இந்த பொருள் தயாரிக்கின்ற ஆலைகள், அந்த ஆலைகளின் மூலமாக வெளியேற்றப்படுகின்ற நீர் அங்கே உள்ள கால்நடைகள் பருகின்ற நேரத்தில் கால்நடைகள் மிகவும் பாதிக்கப்படுகின்றது. அது நேர மற்றும் இரவு நேரத்தில் அந்த ஆலையிலிருந்து புகையை வெளியிடுகின்றார்கள். பகலில் உற்பத்தி செய்கின்ற அந்த பொருட்களினுடைய புகை வெளியிடப்படுகின்ற நேரத்தில் கிட்டத்தட்ட சு சுற்றளவில் ஒரு பத்து கிலோமீட்டர் சுற்றளவுக்கு உண்டான அத்தனை கிராமங்களிலும், குறிப்பாக செக்காரக்குடி உண்டுல்ல, செக்காரக்குடி, பொட்டலூரணி, நத்தம், வடக்கார்சேரி போன்ற இது இதுக்கு மேற்பட்ட தெய்வச்செல்வரம் வரை உள்ள கிராமங்களுக்கு மிக மோசமான, இன்னும் சொல்லப்போனால் மனிதன் இறந்தவுடன் மயானத்தில் எரிக்கின்ற நேரத்தில் எந்த வாடை வருமோ அதற்கு விட மோ மோ மோசமான அளவில் அந்த வா துர்நாற்றம் வீசுகின்ற நேரத்தில், அதற்கு பிறகு ஒரு மணி ரெண்டு மணி அளவில் அந்த புகை திறந்து விட்ட நேரத்தில் அதுக்கு அந்த வாடைக்கு அந்த அந்த தாக்கத்தின் விளைவாக அதற்கு பிறகு மக்கள் வெறும் பாதிக்கப்பட்டு தூங்கு தூக்கமும் கிடையாமல் பல்வேறு நோய்கள் வருகின்ற அறிகுறியை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை நாங்கள் பெறுகின்றோம், அவதிப்படுகின்றோம் என்று சொல்லி இதற்கு தீர்வு காணப்படவில்லை என்று சொல்லி அந்த கம்பெனிகளை பொறுத்தவரை பொட்டலூரணி வழக்கில் என்பிஎம் என்பிஎம் என்ற ஒரு ஆலை வடக்கு காரசேரி வருவாய் கிராமத்துக்கு உட்பட்ட பொட்டலூரணியில் மார் மார்ஸ்மன், ஜெனிபா இந்தியா ஆகிய இந்த மூன்று கம்பெனிகளும் தொடர்ந்து இயங்கி வருகின்றது.
ஆமாம், சக்கரக்குடி, நத்தம், வடக்கசேரி, பேச்சுக்குளம்.
மக்களுடைய இவ்வளவு எதிர்ப்புக்கு
எவ்வளோ காலமாக சார் இயங்கி வருது?
இது கிட்டத்தட்ட ஐந்து ஆறு வருடங்களுக்கு மேலாக, நான்கு நான்கு ஆண்டுகளாக இயங்கி வருகின்றது. இதை பலமுறை இவர்கள் அந்த பகுதி மக்கள் அரசின் கவனத்துக்கு எடுத்து சென்றோம், இந்த ஆட்சியாளர்களுடைய கவனத்துக்கு எடுத்து சென்றோம். எந்த நடவடிக்கை எடுக்காமல் இருந்ததன் விளைவாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலை இந்த கிராம மக்கள் முற்றிலுமாக புறக்கணித்தார்கள். ஒரு வாக்கு கூட நாங்கள் வாக்களிக்க மாட்டோம் என்று சொல்லி அதன் விளைவாவது பேச்சுவார்த்தை மூலமாக அதுக்கு நிரந்தர தீர்வு காணப்படும் என்ற நம்பிக்கை அடிப்படையில் ஒரு ஜனநாயக உரிமை, வாக்களிப்பது என்பது மக்களுடைய ஜனநாயக உரிமை, அந்த உரிமையை கூட இவர்கள் இழந்து, ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிற நேரத்தில் அந்த உரிமை பறிபோனால் கூட நமக்கு பரவாயில்லை, இதற்கு ஒரு தீர்வு கண்டால் போதும் என்ற நிலைப்பாட்டில் அத்தகைய முடிவை எடுத்தார்கள். அந்த நேரத்தில் கூட இவர்கள் இன்னும் தேர்தல் அறிவிக்கப்பட்ட உடனே தேர்தல் புறக்கணிப்பை அறிவித்து விட்டார்கள். அந்த இடைப்பட்ட காலத்தில் கூட அரசு விரைந்து செயலாற்றி நடவடிக்கை எடுத்து அந்த ஆலையின் உண்மைத்தன்மையை ஒரு மக்கள் தாராளமாக யாரும் யாரையும் எளிதாக குற்றம் சாட்டி விட முடியாது. இதே போல் ஒரு நிகழ்வு நமது மாவட்டத்தில் ஸ்டெர்லைட் என்ற பெரிய ஆலையில் இருபத்தைந்து வருட போராட்டத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எங்கள் ஆட்சி காலத்தில் தான் அது நிரந்தரமாக மூடப்பட்டது. எனவே அந்த நிலைப்பாட்டில் இதற்கு ஒரு தீர்வு காணவில்லை, காணப்படவில்லை என்று சொல்லி இவர்கள் போதிய அவகாசம் கொடுத்தும் பேச்சுவார்த்தை மூலமாக அதுக்கு எந்த விதமான நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் தேர்தலை புறக்கணித்து விட்டார்கள். இந்த கிராம மக்கள்லாம் தேர்தல் புறக்கணித்து வாக்களிக்க மக்கள் வாக்களிக்கவில்லை. ஆனால் இதை அரசியலாக ஆக்கிக்கொண்டு இன்றைக்கு உள்ள ஆளுங்கட்சியினர் தேர்தலை புறக்கணித்ததை மட்டும் அவர்கள் கவனத்தில் வைத்து அதற்கு பிறகு இந்த பகுதி மக்களை எல்லாம் அடியாட்களை தேர்தல் வாக்குப்பதிவு என்று அடுத்த சம்பந்தமே இல்லாத பகுதி கிராம மக்கள் இதிலிருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட ரவுடிகளையும் குண்டர்களையும் அங்கே அனுப்பி கலவரத்தை உண்டாக்க வேண்டும் என்று சொல்லி எப்படியாவது வாக்களிக்க வேண்டும், மிரட்ட வேண்டும் என்று சொல்லி மிரட்டியதன் விளைவாக மிரட்டியவர்கள் மீது வழக்கு போடாமல் இந்த போராடிய போராடிய மக்கள் மீது வழக்கு பதியப்பட்டிருக்கின்றது. அந்த அதிலும் குறிப்பாக மிக கடுமையாக கொடுமையாக பிசிஆர் வழக்கும் பதியப்பட்டிருக்கின்றது. இன்னும் சொல்லப்போனால் படி கல்லூரியில் படிக்கின்ற மாணவ செல்வங்கள் இரண்டு மூன்று பேர் இருந்து வழக்கு பதியப்பட்டிருக்கின்ற என்ற தகவலை எல்லாம் சொன்னார்கள். இதை சட்டமன்றம் கூட்டுகின்ற நேரத்தில் கவனத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அந்த ஓட்டப்பிடாரம் தொகுதிக்கு வந்தாலும் கூட அந்த பகுதியில் நான் மாவட்ட சேர்ந்த முறையில் நான் இந்த மாவட்டத்தின் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் என் கவனத்துக்கு கொண்டு வந்தார்கள். நான் உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவரை தொடர்பு கொண்டு இதை அவர் உங்களுடைய கவனத்துக்கு நான் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னவுடன் அவர் உடனடியாக எங்களுக்கு அனுமதி கொடுத்தார். சொன்ன கருத்துக்கள் எல்லாம் கேட்டிருக்கின்றார். ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் மிக விரைவாக இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் பொறுப்பேற்ற பிறகு இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுத்திருக்கிறார். என்று சொன்னால் ஒரு கோட்டாட்சியர் தலைவர் கோட்டாட்சித் தலைவர் ஒரு ஆர்டிஓ தலைமையில் ஒரு குழுவை அமைத்து அந்த குழு பல விஷயங்கள் நாங்கள் கண்டறிந்திருக்கின்றோம், அந்த இதில் குறைபாடுகள்லாம் கண்டறிந்திருக்கின்றோம்னு சொன்ன நேரத்தில் அந்த இரண்டு கம்பெனிகள், இந்த என்பிஎல் என்பிஎம் தவிர மற்ற இரண்டு கம்பெனிகளும் நான் சொன்ன மற்ற இரண்டு கம்பெனிகள் இது நீதிமன்றத்துக்கு சென்று சென்றிருக்கின்றார்கள், அவர்களாக சென்றிருக்கின்றார்கள். அவர்கள் நீதிமன்றத்துக்கு சென்ற காரணத்திற்காக அரசின் தரப்பையும் இந்த மாவட்ட நிர்வாகத்தின் தரப்பையும் நீதிமன்றம் கேட்பார்கள். எனவே இந்த குழு தயாரித்த அறிக்கையும் நாங்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கின்றோம், அதில் உள்ள பாதக அம்சத்தையும் குறிப்பிட்டிருக்கிறோம் என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் பார்த்தால் நல்ல தீர்ப்பு நிச்சயமாக வரும் என்ற நம்பிக்கையில் இருக்கின்றார்கள். ஆனால் என்னதான் நீதிமன்றத்தில் சொன்னாலும் நீதிமன்றத்தில் செல்வது என்பது அனைவருக்கும் உரிமை. அந்த உரிமை இருந்தாலும் இதில் காலதாமதம் ஏற்படும். அந்த நீதிமன்றம் தீர்ப்பு சொல்வதற்கு முன்பாக அரசே இதில் நடவடிக்கை எடுப்பதற்கும் கால அவகாசம் இருக்கின்றது. இதை அரசின் இன்னைக்கு மாவட்ட நிர்வாகத்துக்கு கொண்டு சென்றதைப் போல நிச்சயமாக வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தில் இதை அரசின் கவனத்திற்கும் நான் நிச்சயமாக கொண்டு செல்வேன்.
அப்போ அந்த இன்னொரு கம்பெனி வந்து கோர்ட்டுக்கு போகலையா? அது ஆ இல்லை, அவங்க மேலே ஆ ஆ
இல்லை, என்பிஎம் போகலை, மார்ஸ்மன் ஜெனிஃபர் இந்தியா. ஆனால் இது வந்தால் அவங்களும் பொருந்தும். என்ன தீர்ப்பு வருகிறதோ இது என்ன ரிலேட்டடாக இந்த மூணு கம்பெனி ஒரே ரிலேட்டடாக ஒரே தொடர்புடைய உற்பத்தி செய்கிறதுனால
இல்லை, அந்த இதை வந்து கலெக்டர்.
என்ன சொன்னாரு? அந்த கம்பெனி வந்து
இல்லை, அது மூணையும் தான் இந்த ஆர்டிஓ வந்து ஆர்டிஓ கோட்டாட்சி தலைவரை போட்டு மூணையும் சேர்த்து தான் இவங்க மாவட்ட நிர்வாகம் இன்னைக்கு விசாரித்து வருகிறது. அதில் எந்த குறைபாடும் இல்லை. மாவட்ட நிர்வாகம் புதிய நடவடிக்கை எடுத்து எடுத்து வருவதாக அவர்களுடைய கூட்டிலிருந்து நாங்கள் அறிய வருகின்றோம். அவர்கள் இது அறிக்கையை தாக்கல் செய்து அதை நீதிமன்றம் கணக்கில் எடுத்து நல்ல தீர்ப்பு இந்த என்ன தீர்ப்பு வருகின்றது அந்த தீர்ப்பு இந்த இரண்டு கம்பெனிகளுக்கு வருகின்ற தீர்ப்பு நிச்சயமாக அவங்களுக்கும் பொருந்தும்.
சரி, ஓகே.
சார், இந்த ஒரு நிமிஷம்.
வரைக்கும் நாங்கள் அறிவுறுத்துகிறோம். விசாரித்து ஆவணம் செய்த நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கின்றார். சொல்லுங்க.
நாம் தமிழர் சீமான் வழக்கு வந்து இப்போ பரபரப்பாக போகுது.
அது நீதிமன்றம் விசாரிக்க சொல்லியிருக்கு, காவல்துறை விசாரிக்க சொல்லியிருக்கு.
இல்ல, அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விருப்பப்பட்டு தான் வந்திருக்காங்க. அதை இப்போ அரசியல்ல இது அவரும் சொல்லியிருக்காரு.
இதை போய் அவர்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா அவரு இது இல்லை இல்லை இது இது சொல்ற அது அரசு அரசு நெருக்கடி கொடுப்பது உண்மை.
அவரே சார், அவர் விவகாரத்துல அரசு வந்து ரொம்ப நெருக்கடி கொடுக்கும். அதாவது நேற்று சொன்னது வந்து ஏடிஎம்கே ஆட்சியில இந்த மாதிரி.
ஏன்னு சொன்ன இந்த வழக்கு நேற்று இன்றைக்கு நேற்று இல்லை, இன்றைக்கு.